காரியாபட்டியில் வாகன ஓட்டுநர்களிடம் கையெடுத்து கும்பிட்டு கொரோனா விழிப்புணர்வு ஏற்படுத்திய காவல்துறையினர். virudhunagar மாவட்டம் காரியாபட்டி பகுதிகளில் காவல்துறை சார்பில் பொதுமக்களுக்கு தினந்தோறும் கொரோனா விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் கொரோனாவின் இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் சூழ்நிலையில், மேலும் காரியாபட்டி பகுதிகளில் நாளுக்கு நாள் கொரோனா தொற்று அதிகரித்து வருவது பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்கள், வாடகை வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பேருந்தில் பயணம் செய்பவர்களிடம் காரியாபட்டி சார்பு ஆய்வாளர் ஆனந்த ஜோதி தலைமையில் சார்பு ஆய்வாளர் திருமலைக்குமார், காவலர் சந்திரசேகர் ஆகியோர் பொதுமக்களிடம் கையெடுத்து வணங்கி கொரோனா விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்போது முகக்கவசம் அணிதல், சமூக இடைவெளி பின்பற்றுதல், கைகளை கழுவுதல், கிருமி நாசினி தெளித்தல் உள்ளிட்ட பல்வேறு கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் பற்றி பொதுமக்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கு எடுத்து கூறப்பட்டது. அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றாதவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
கவர்மெண்ட் சொல்கிற அனைத்து இதையும் வச்சு நீங்கள் கண்டிப்பாக மாஸ்க் இல்லாமல் இது பண்ணணும்னு சொல்லி உங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிறோம், சரிங்களா? கொரோனா அவேர்னஸ் வேற ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாருமே மாஸ்க் போடுறீங்க, எல்லாருமே தனித்தனியாக இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். டிரைவர்ஸ் கண்டக்டர் வர்றவங்களுக்கு, சரிங்களா, வர்றவங்களுக்கு உங்களோட இந்த அட்வைஸை சொல்லி நீங்கள் அவங்கள வந்து சரி பண்ணி உங்கள் ஒழுங்காக ஏற்றுறது உங்கள் கடமை. நம்ம பயணிகளை என்ன பண்ணணும்னா, நம்ம பக்கத்தில் யார் உட்காந்துருப்பாங்க என்னன்னு தெரியாது. உலக நாடுகள் அத்தனை பேர் கொரோனாவுக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. டிவியில் பார்த்தா தெரியும், ஃபர்ஸ்ட்ல நம்ம இருந்தது போய், சரிங்களா? உங்களோட குடும்பத்துக்காக, உங்களோட குழந்தைகளுக்காக நீங்கள் அந்த கவர்மெண்ட்
கொரோனா தீவிரமாயிட்டு இருக்குது. நீங்கள் தயவுசெய்து மாஸ்க்கை போடுங்க. உங்களுக்காக இல்லை, உங்களுக்காக குடும்பம் இருக்குது, அதுக்காக மாஸ்க் போடுங்க. இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிற இன்ஜெக்ஷன் போடுங்க. நாங்கள்லாம் ரெண்டு ரெண்டு டோஸ் இன்ஜெக்ஷன் போட்டோம். தயவுசெய்து ஜிஹெச்லாம் போடுறாங்க. தயவுசெய்து மாஸ்க் போடுங்க. அசால்ட்டாக நினைக்காதீங்க யாருமே. இது பயங்கர தீவிரமாக போயிட்டு இருக்குது.
ஆராய்ச்சி பண்ணணுன்ற அவசியமே இல்லை. உண்மை கொரோனா இருக்கிறது உண்மை, கொரோனா பரவுறது உண்மை. அதனால மூச்சுல மூச்சு விடாம இருந்து விட முடியாம இருந்து இறப்புகள் அதிகமா இருக்கு உண்மை. உலக நாடுகள் எவ்வளவு பேர் இறந்துருக்கிறாங்க. முதல்ல இருந்ததுக்கும் நார்மலா இருந்ததுக்கும் இப்போ கொரோனா வந்ததுக்கு அப்புறம் கொரோனானால சாவுன்னு சொல்லி எவ்வளவு பேர் பாக்குறோம். அதனால நீங்க அதுல ஆராய்ச்சி பண்ணாம நம்ம மாஸ்க் போடுறது, சானிடைசர் வச்சு இது பண்றது, சோப் போட்டு கை கழுவுறது வைக்கிறது, அது எல்லாமே பண்ணி உங்களையும் உங்க குடும்பத்தாரையும் பாத்துக்கணும். இந்த மாதிரி பஸ்ல வரும்போது பக்கத்துல யார் இருக்காங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி உங்க குடும்பத்தையும் காப்பாற்றணும்னு சொல்லி எல்லா சார்பாக கேட்டுக்கிறோம்.